Hi friends, welcome to Geetha samayal. மதிய சாப்பாடு பார்த்தெல்லாம் நல்லா சுட சுட சாதம். நல்லா சென்னையில் விட்டு விட்டு மழை நல்லா தூள் கலப்புது, வெயில் அடிக்குது, மழை பெய்யுது. நம்பி துணியே போட முடியல. இன்றைக்கி பசங்க பருப்பு குழம்பு வச்சுருக்கேன். ஏன்னா நைட்டுக்கு வந்து மொறு மொறுன்னு தோசை ஊற்றி கொடுத்தா சூப்பராக இருக்கும். அதனால் கொஞ்சம் திக்காகவே வச்சுருக்கேன். இன்னும் கொஞ்சம் தனியாக வச்சா மிளகா கிள்ளி சாம்பார் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். சுட சுட பழையது கொஞ்சம் இருக்குது. பீட்ரூட் பொரியல் தேங்காய் துருவல் போட்டு செஞ்சுருக்கேன். பருப்பு ரசம். காலையில் வந்து சேமியா தான் செஞ்சேன். எல்லோரும் சாப்பிட்டுட்டாங்க, மிச்சம் இருக்குது. நேற்று பசங்க வந்தோடனே கருணக்கிழங்கு 65 வறுத்து கொடுக்கலான்னு பார்த்தா மறந்துட்டேன். அதனால் வறுக்கலை. அது இருந்தது, இப்போ வறுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் தயிர் போட்டு வச்சுருக்கேன். ஓகேவா?